Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. இப்பாடலின் பொருளாவது, ஒப்பிட்டு மதிப்பீடு செய்யும் அளவுக்கு சிவத்தை மிஞ்சிய மற்றொரு பேராற்றல் எங்கு தேடினும் இல்லை. அத்தகைய ஈசனுக்கு உவமையாக நிகராக பேரண்டத்தில் ஒருவரும் இல்லை. அண்டம் கடந்து நின்றாலும் பொன்போல பெரும் சுடராய் திகழும் பேரொளி பொருந்திய சடைமுடி கொண்ட அழகிய திருமகனே என்று திருமந்திரத்தில் திருமூலர் அழகாய் கூறுகிறார். தொடர்வது ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரி என்னும் பேரின்ப வெள்ளத்தில் நாம் 8வது பாடலை இன்று ரசிக்க இருக்கிறோம். யதா புத்திஹி சுக்தௌ ரஜதமிதி காச்சாஷ மணி மணிஹி ஜலே பைஷ்டே க்ஷீரம் பவதி மிருகதிருஷ்ணாசு சலிலம் ததா தேவ பிராந்தியா பஜதி பவதன்யம் ஜடஜனோ மகாதேவேஷம் த்வாம் மனசி ச ந மத்வா பசுபதே. இப்பாடலின் பொருளானது, பசுபதே பசுபதியே, யதா எப்படி, சுக்தௌ ரஜதமிதி வெயிலில் ஒளிரும் சிப்பியை வெள்ளி என்றும், காஞ்சாஸ்மணி மணிகி காசக்கல்லை ரத்தினம் என்றும், பைஷ்டே ஜலே க்ஷீரம் மாவு கலந்த தண்ணீரை பால் என்றும், மிருகதிருஷ்ணாசு சலிலம் காணலில் தண்ணீர் என்றும், புத்திகி பவதி எண்ணம் ஏற்படுகிறதோ, ததா ஜடஜனக அப்படித்தான் மூடனான மனிதன், மகாதேவேஷம் சிறந்த தேவர்களின் நாயகரான, துவாம் மனசி ந மத்வா உன்னை மனதில் நினையாமல், பவதன்யம் தேவபிராந்தியா பஜதீச்ச உம்மை விட்டு வேறு ஒருவரை தெய்வம் என்று தவறாக எண்ணி சேவிக்கிறான் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. வேதாகா கதம் ஹரிஹி கதம் இதி பிரஷ்னே வயம் மூக்காகா சிவமேகம் ஜானீமக தஸ்மாத் அந்யம் ந ஜானீமக.
என்று நீலகண்ட தீட்சிதர் கூறுகிறார். வேதா என்றால் பிரம்மா, ஹரி என்றால் விஷ்ணு. அவர்கள் எப்படி என்று கேட்டால், இதி பிரஷ்னே வயம் மூக்காகா, நாங்கள் ஊமைகளாக மாறிவிடுவோம், ஒன்றும் பேச மாட்டோம், எங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வேண்டாம் என்கிறார். சிவமேகம் ஜானீமக தஸ்மாத் அந்யம் ந ஜானீம. எங்களுக்கு பரமேஸ்வரன் ஒருவரைத்தான் தெரியும், சிவபெருமானை காட்டிலும் மேலான தெய்வமில்லை. நமக்கு கிடைத்த நம்முடைய குரு காண்பித்த அந்த தெய்வத்தினிடத்தில் பக்தி பண்ணினால் நாம் சுலபமாக மனதை அதில் லயிக்க வைத்து அதன் மூலமாக அனுகிரகம் கிடைக்கும் என்று பகவத்பாதர் கூறுகிறார். இப்பாடலின் மூலமாக சிவனை விட சிறந்த தெய்வமில்லை என்று ஆணித்தரமாக கூறுகிறார். இந்த அழகான பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
यथा बुद्धि शुद्धो रजतिमिति, यथा बुद्धिः शुद्धो रजतमिति, काशास्मणि मणिजले, काशास्मणि मणिजले, बैष्टे क्षीरं भवति, बैष्टे क्षीरं भवति, मृगतृष्णासु चलिलं, मृगतृष्णासु चलिलं, तथा देव भ्रान्त्य, तथा देव भ्रान्त्य, भजति भवदन्यजडजनो, भवति भवदन्यजडजनो, महादेवेशं त्वां, महादेवेशं त्वां, मनसि च नमद्वा पशुपते, मनसि च नमद्वा पशुपते, मनसि च नमद्वा पशुपते।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் காரி நாயனார். காரி நாயனார் சோழநாடு திருக்கடவூர் தலத்தில் பிறந்தவர். இவர் ஒரு மிகச் சிறந்த தமிழறிஞராக திகழ்ந்தார். 63 நாயன்மார்களும் தங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு குறிக்கோளை கடைபிடித்து வந்தனர். அதுபோலவே காரி நாயனாரும் ஒரு புதுமையான செயலை செய்தார். தமது தமிழ் புலமையால் காரிக்கோவை என்ற ஓர் அற்புதமான நூலை இயற்றினார். அந்த காலத்தில் புலவர்களை அரசர்கள் பெரிதும் மதித்து போற்றி வந்தனர்.
காரியாரும் தாம் இயற்றிய காரிக்கோவையை எடுத்துக்கொண்டு சேரன், சோழன், பாண்டியன் ஆகிய தமிழ் மூவேந்தர்களிடமும் சென்றார். நூலின் சிறப்பை அவர்களுக்கு எடுத்துரைத்தார். அவர்கள் அளித்த பெரும் நிதியை கொண்டு ஆலய திருப்பணி செய்து புதுப்பித்தார். இவ்வாறு சிவனடியார்களுக்கு தொண்டு புரிந்து இறுதியில் காரிநாயனார் சிவனடி சேர்ந்து முக்தியடைந்தார். இன்றைய நிகழ்வில் சிவானந்த லகரியின் 8வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து காரிநாயனார் குறித்த செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.